முடியாது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், முடியும். சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம் முடியாது என்று சொல்லி. ஆண்டவர் கேட்கிறார், எனக்கு உனக்கு நான் எவ்வளவு நன்மை செய்தேன். சுகம் வேணும்னு கேட்ட சுகம் கொடுத்தேன், ஞானம் வேணும்னு கேட்ட ஞானம் கொடுத்தேன், மார்க் வேணும்னு கேட்ட மார்க் கொடுத்தேன், இந்த காலேஜில் இடம் வேணும்னு கேட்ட இடம் கொடுத்தேன். நீ கேட்டதெல்லாம் உனக்கு செய்தனே, எனக்காக என்ன செய்த? ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? என் விருப்பம் ஒண்ணு இருக்குது, அக்கினி. நான் எழுப்பதில் அக்கினியை போடணும், அதை பற்றி எரியணும். நீ அக்னியா மாறணும். நீ இருக்கிற இடத்துல அக்கினி பரவணும். உன் மூலமா அவன் கிராமமே மாறணும், உன் மூலமா அவன் ஸ்கூலே மாறணும், உன் மூலமா உன் காலேஜே நான் மாற்ற விரும்புகிறேன். ஒரே ஒரு ஆள் அக்னி பற்றி எழும்பினா நான் அந்த சூழ்நிலையை மாற்ற முடியும். நீ பற்றி எரியணும்.